ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நிம்மதியும் சந்தோஷத்தையும் இந்த நாளிலே தந்தருள்வாராக. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசம் எதிலே காணப்படுகிறது? நம்முடைய விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட உங்களுடைய விசுவாசம் பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறது. நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா பெரிய காரியங்களை, பெரிய பெரிய அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இந்த நாளில் பார்க்கிறோம், ஒரு பெரிய ஒரு கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அங்கு வந்து நிற்கிறதை பார்க்கிறோம். எல்லாரும் அவன் வந்து நின்ன உடனே அவங்க பயந்து ஓடிடுறாங்க. ஆனா இந்த குட்டி தாவீது என்ன பண்ணுகிறான்? அங்கு யுத்தத்திற்கு அங்கு கடந்து செல்லுகிறான். அப்படியே சகோதரர்கள் வரையும் அவனை நினைச்சுறாங்க, சத்தம் போடுறாங்க. ஆனாலும் கூட அவன் இஸ்ரவேலின் தேவன் அவன் நிந்திக்கிறானே என்று சொல்லி அவன் சொல்றான், பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி உன்னை என்னுடைய கைகளிலே ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு அவன் அங்கு கடந்து செல்கிறான். அப்ப அந்த விசுவாச அறிக்கையானது பெரிய அதிசயங்களை அங்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். இவன் கையில கல்லு மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அவன் போகும்போது நல்லா பல பலன்னு இருக்கிற ஒரு ஐந்து கற்களை மட்டும் எடுத்துட்டு போறான். அவன் நெத்தியில அடிச்ச உடனே அவன் கீழே விழுந்துருதான். அவனுடைய பட்டயத்தை கொண்டே அவனை என்ன செய்றான், அங்கு கொலை செய்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த தாவீதுக்குள்ள இருந்த விசுவாசம் உங்களுக்குள்ளா இருக்குமானால் அது பெரிய காரியங்களை செய்யும், பெரிய அதிசயங்களை செய்யும். உங்களுக்கு விரோதமா இருக்கிற கடன் என்கிற கோலியாத்துகள் இந்த நாள்ல முறியடிக்கப்பட போகிறது. இந்த நாள் உங்களுக்கு விரோதமா இருக்கிற பிரிவினை என்கிற கோலியாத்துகளை தேவன் முறியடிக்க போகிறார். உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா எரிகோக்களும் இந்த நாளிலே இடிந்து விழப்போகிறது. உங்களுடைய அலங்கங்களை எல்லாம் இடித்து ஆண்டவர் இந்த நாட்கள மேன்மையான காரியங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். உங்களுடைய விசுவாசம் எந்த அளவில காணப்படுகிறதோ அந்த அளவினாலே உங்களை உயர்த்த போகிறார். தாவீதுடைய விசுவாசம், அந்த கோலியாத்தை என்னால் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விசுவாசித்தான். அந்த விசுவாசித்த படியினாலே ஒரே ஒரு கவன்களினாலே அவனை கீழே விழ தள்ளினான். இந்த நாளிலும் நீங்க ஜெபங்கிற ஒரு கல்லினால உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா அலங்கங்களையும் இடித்து இந்த நாளில் தேவனுக்கு பிரியமான காரியத்தை நீங்கள் செய்யும் போது இந்த நாட்கள் உங்களுடைய விசுவாசம் பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யும். நீங்க விசுவாசிங்க, இன்றைக்கே நீங்க அற்புதத்தை பார்ப்பீங்க.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாத சுவாமி. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கிற எல்லா கோலியாத்துகளும் இயேசுவின் நாமத்தின் ஆண்டவரை முறிந்து விழும்படியான காரியத்தை செய்வீராக. உடைய பிள்ளைகளை வாழ்க்கையில் அதிசயங்கள் அற்புதங்கள் நடைபெற விடாதபடி இருக்கிற எல்லா கோலியாத்தை போன்ற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல தகப்பனே, நீ எதை விரும்புகிறாய் அதை அப்படியே உனக்கு வாய்க்க பண்ணுவேன் சொன்ன காரியத்தின்படி அப்படியே நீர் காரியத்தை வாய்க்க பண்ணி அவர்களை பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.